தூதுவளை ரசம் பண்ணலாமா? மிக்ஸி ஜாரில் கொஞ்சமாக மல்லி, மிளகு, சீரகம், பூண்டு, துவரம் பருப்பு இதை கோஸ் கிரைண்ட் பண்ணிக்கலாம். ஸோ தூதுவளையை வந்து நல்லா முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். தண்ணியில் அலசி இந்த மாதிரி வச்சுருக்கேன். இதை நம்ம வேறு பவுலில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு தூதுவளையும் கொஞ்சமாக தக்காளியும் நான் அரைச்சிக்கிறேன். தக்காளி நீங்கள் கையில் கூட மசிச்சுக்கலாம், நான் மிக்சிலேயே அரைச்சிக்கிறேன். இப்போ இதையும் நம்ம அந்த பிளேட்லேயே நம்ம மாற்றிக்கலாம். பவுல்லேயே மாற்றிட்டு கொஞ்சமாக புளி கரைசல், கொஞ்சமாக மஞ்சத்தூளும் கொஞ்சமாக பெருங்காயத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கலாம். தூதுவளை சூடுனால கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் எண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், பிரச்சனை இல்லை. நெய் காஞ்சோன்னே கடுகு, காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, நம்ம அரைச்சி வச்சுருக்க விழுதையும் சேர்த்து கொஞ்சமாக உப்பு போட்டு கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இது பண்ணிக்கலாம். கொஞ்சமாக நுரைச்சி வர வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணலாம். ரொம்ப கொதிக்க விட்டுற வேணாம், அதோட சத்தெல்லாம் போயிடும். ஸோ நம்மளோட சூப்பரான தூதுவளை ரசம் ரெடி ஆகிடுச்சு. தொண்டைக்கும் சளிக்கும் ரொம்ப இதமாக இருக்கும். ஸோ சுஹேலுக்கு வந்து இன்றைக்கி இதுதான் லஞ்சுக்கு பேக் பண்ணியிருக்கேன். சுட சுட சாப்பாடும் அவிச்ச முட்டையும். ஸோ சளி இருமல் இருக்க குழந்தைங்களுக்கு இந்த தூதுவளை ரசம் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ அவனுக்கு வந்து வடிகட்டி அனுப்பிச்சிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மழை காலத்தில் ரொம்பவே நல்லாயிருக்கும். அவிச்ச முட்டையோட ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு சொல்லுங்கள்.